நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் ஏழாம் ராசியான thulam ராசிக்கு நம்ம தாந்திரிக ரீதியான பரிகாரங்களும் எளிமையான வழிபாடுகளும் நம்ம சொல்ல போகிறோம் நண்பர்களே இந்த வீடியோவில். அதே போல் இந்த துலா ராசிக்கான முழு ராசி பலன், சனி பெயர்ச்சிக்கான ராசி பலன் வந்து இந்த கீழே வந்து ஃபஸ்ட் கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் டீம் வந்து பின் பண்ணியிருப்பாங்க. That is அந்த கமெண்ட்டை போய் பார்த்தீங்கன்னா அந்த லிங்கை போய் கிளிக் பண்ணிங்கன்னா துலா ராசிக்கான முழு பலன்களும் நம்ம சனி பெயர்ச்சிக்கான பலன்களும் அதில் நம்ம கொடுத்துருக்கோம் நண்பர்களே. முதல்ல நம்ம இதெல்லாம் எதை அடிப்படையில் பண்ணுறோம்? இப்போது இப்போ துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ வரக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் வரக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நன்மையை கொடுக்க போகுது. இது வந்து சத்ருஸ்தானம்னு சொன்னாலும் இது வெற்றி ஸ்தானம்னு நீங்கள் எடுத்துக்கலாம் துளாராசி அன்பர்களே. அதே மாதிரி பார்வை பலம்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சனி பகவான் வந்து நம்ம கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். மீன ராசியிலேருந்து மூன்றாம் வீடான ரிஷப ராசி வந்து thulam ராசியோட எட்டாம் ராசி என்ற அடிப்படையிலும், அதே மாதிரி ஏழாம் வீடு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா thulam ராசியின் பன்னெண்டாம் வீடு அடிப்படையிலையும், அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பத்தாம் பார்வையாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா thulam ராசியின் மூன்றாம் வீடான தனுசு வீட்டையும் பார்க்குறார். இப்போது இந்த அடிப்படையில் தான் இந்த பரிகாரங்கள் சொல்லப்படுது. இதில் நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி தான் இதில் வந்து புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை காலையில் நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா எள்ளுருண்டை செஞ்சு அதில் கருப்பட்டி, அதாவது கருப்பட்டி தட்டி போட்டு அதில் வரக்கூடிய இதை எடுத்து கொண்டு போய் மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் வந்து கொடுத்துட்டு வர்றது வந்து ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். அதே மாதிரி புதன், வியாழன், வெள்ளி இந்த கிழமைகளில் இரவு நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணணும்னா எள் எடுத்து அதை வந்து தலைமாட்டில், தலைமாட்டினா படுக்கை இதில் வச்சு மறுநாளில் நல்ல நீரில், நல்ல நீர்னா இதாக இருக்கலாம், குளம், நல்ல குளமாக இருக்கலாம், இல்லைன்னா ஏரியா இருக்கலாம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வாய்க்காலாக இருக்கலாம், இந்த மாதிரி இடங்களில் போடலாம். அதே மாதிரி கிணத்துக்குள்ளே போடக்கூடாது, அதே போல் இதில் போடக்கூடாது, அழுக்கு தண்ணியில் போடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் பண்ணும்போது இது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் வியாழக்கிழமையில் காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது காலங்களில் நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களால் முடிஞ்சது உங்களுடைய குருவை, குருன்னு சொன்னால் இது வந்து உடனே சாமியார் உடனே ஜோசியர் அப்படின்னே நினைக்காதீங்க. நான் சொல்கிறது வந்து குருன்னா உங்களுக்கு உங்களுக்குள்ள மென்டர்னு நினைக்கலாம், உங்களுக்குள்ள ஆசிரியரை நினைக்கலாம், அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நினைக்கலாம், இந்த மாதிரி இவங்களும் வச்சுக்கலாம். இல்லை உங்கள் ஜோதிடர் தான் உங்களுக்கு குருவாக நீங்கள் நினைக்கிறீங்களா, அவரை நினைக்கலாம். ஸோ யாரை நீங்கள் குருவாக மதிக்கிறீர்களோ அவங்கள நீங்கள் மனசார நீங்கள் வந்து நினைத்து கொள்கிறதும், நினைச்சுக்கிறதுனா அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லலாம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பர பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமன்னு சொல்லலாம். இல்லை குருவே சரணம்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அன்பர்கள் துளாராசியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அந்த டயத்தில் வெள்ளியல் சேர்த்து வைக்கலாம், இல்லை வேஷ்டி சட்டைகள் சேர்த்து வைக்கலாம். இந்த மாதிரி யாருக்கு எடுத்து வைக்கிறது, உங்களுடைய குருமார்களுக்கு எடுத்து வைக்கிறது நிறைய நன்மைகளை கொடுக்கும். இது இல்லாமல் தட்சிணை கட்டி வைக்கலாம். தட்சிணைன்னா காணிக்கை கட்டி வைக்கலாம். அப்போ அந்த டயத்தில் என்ன பண்ணலாம், ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கிறது. அதே டயத்தில், அதாவது ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது நேரங்களில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, காணிக்கை கட்டி வைத்து அந்த குருவுக்கு வந்து நீங்கள் எடுத்து வைக்கிறதும், எப்போது அந்த குருவை நீங்கள் நேரடியாக போய் பார்க்குறீங்களோ அந்த குருவுக்கு சமர்ப்பணம் பண்ணுறது நன்மை கொடுக்கும். சரி, சில பேர் இருப்பீங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வழிபாட்டில் இருப்பீங்க, சில பேர் வந்து மகான்களோட வழிபாட்டில் இருப்பீங்க, சில பேர் வந்து நீங்கள் ரிஷிகள், மாமுனிவர்கள் இந்த மாதிரி வழிபாடையே அவங்களையே குருவாக நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கும்போது அந்த பணத்தை நீங்கள் காணிக்கையாக எடுத்து வைக்கக்கூடிய காசை எடுத்து நீங்கள் வந்து பொருளாதார ரீதியான பின்தங்கியவங்களுக்கு குறிப்பாக அவங்களுக்கு துணிமணிகள் எடுத்து கொடுக்கலாம். அது வந்து சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு ஒரு வியாழக்கிழமை வரக்கூடிய காலங்களில் அதை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி மக்களுக்கு, எல்லா மக்களுக்கும் அன்னதானங்கள் வியாழக்கிழமைகளில் நீங்கள் யாரை சித்தர், இப்போ அதில் வந்து அகத்தியராக இருக்கலாம், சரிங்களா, கருவூராராக இருக்கலாம், எந்த சித்தராக இருக்கலாம், ரிஷிகளாக இருக்கலாம், மாமுனிவர்களாக இருக்கலாம். ஸோ அவங்களை மனதார நினைத்து, அப்போ நீங்கள் அன்னதானம் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் தங்களை முன்னிறுத்தக்கூடாது. தங்களை முன்னிறுத்தக்கூடாதுன்னா இதை நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அன்னதானம்லாம் பண்ணுறீங்க, ஒரு சித்தர்களை வச்சு பண்ணுறீங்கன்னா சித்தர்களுக்கெல்லாம் யாரை பிடிக்கும்? நான் சொல்கிறது தன்னைத்தானே சித்தர்கள்னு சொல்லிக்கக்கூடிய இந்த காலத்து லேட்டஸ்ட் சித்தர்களை பற்றி நான் பேசலை. நான் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்க அகத்தியர், கருவூரார், இவங்களெல்லாம் தான் சித்தர்னு நான் சொல்கிறேன். அப்போது அவங்களெல்லாம் நீங்கள் வச்சு நீங்கள் அன்னதானம் போடணும்னா, நான் எப்படி அன்னதானம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, நான் எப்படி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிக்கிறேன் பார்த்தீங்களா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதை விட்டுட்டு சித்தரை முன்னிலைப்படுத்தி, இப்போ உங்களுக்கு கருவூரார் சித்தர் தான் குருவாக நீங்கள் வழிபட்டுன்னு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், கருவூரார் சித்தரை முன்னிலைப்படுத்தி, கருவூரார் சித்தர் வந்து முன்னிலைப்படுத்தினா கருவூரார் சித்தரை மனசார நினச்சிண்டு யாராவது அந்த சித்தர் ரூபத்தில், சித்தர் வந்து பல ரூபங்களில் வருவாங்க. அப்போ உங்களை செக் பண்ணி பார்ப்பாங்க, ஆணவமாக இருக்காங்களா, இந்த மாதிரி விஷயங்களில் தன்னை மிகைப்படுத்திக்கிறாங்களா அப்படின்னா யாராவது ஒருத்தவங்க வந்து அந்த டயத்தில் கேட்டால் கூட இதெல்லாம் நீங்கள் உணரலாம். என்னைக்காவது அந்த மாதிரி நடந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் டைப்பும் பண்ணுங்கள். இந்த மாதிரி உணர்ந்திருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் டைப் பண்ணுங்கள். அப்போ சம்மந்தம் இல்லாத ஆள்கள், அதை ஏன்னா சித்தர்களுக்கு இறப்பு கிடையாது. அப்போ அவங்களே வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க, இவன் உண்மையாகவே இவங்க வந்து நமக்கு அன்னதானம் நம்மளை வச்சு மக்களுக்கு சேவை செய்கிறாங்களா, இல்லை வந்து தற்பெருமை அடிச்சுக்கிறாங்களாம் பார்ப்பாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரிலாம் யாராவது உங்களை கேட்டாங்கன்னா, எனக்கு சித்தர் சொன்னார், அதனால நான் வந்து இந்த அன்னதானம் போகிறேன் பண்ணுறேன், இந்த பெருமை எல்லாமே சித்தருக்கே போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சித்தரை மனதார நினைத்து நீங்கள் அந்த அன்னதானம் செய்கிறீங்களோ தாராளமாக செஞ்சுட்டு வரலாம். இதில் குறிப்பாக நம்மளோட அன்பான thulam ராசி என்பவர்களுக்கு பணிவாக சொல்கிறது என்ன, சூப்பர் டைம். அதாவது சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலங்களில் மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய ஸ்தான பலத்தை வச்சு பார்த்தோம்னா துளாராசிக்கு நல்ல டைமாக இருந்தாலும் இன்னும் நீங்கள் நல்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா எப்பயுமே நான் அடிக்கடி சொல்கிறது தான். அப்போ இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து சனி பயிற்சி ஆனதில் பலன்கள் வந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளானட் சாட்டன் வந்து ஸ்லோவாக தான் இருக்கும், பட் டெஃபினட்டாக வேலை செய்யும். அதோடு சேர்த்து உங்களுடைய சுயஜாதகத்தையும் உங்களுக்கு பிடித்த ஜோதிடரிடமோ இல்லை முறையாக பணம் கட்டி வருவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சென்னை திருச்சியில் நமக்கு ஆஃபீஸ் இருக்குது. ஃபோன் கன்சல்டேஷன் வேணும்னாலும் அதற்கு தகுந்த மாதிரி கட்டணங்கள் செலுத்தினாலும் வெளியூர் வெளிநாட்டில் ஜூம் மூலமாக வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படி டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சாலும் உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம் அன்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.